இப்போ பார்த்தீங்கன்னா VR tiles paste போட்டு 40 வருஷத்துக்கு பழமையான பில்டிங்கில் வந்து ஃப்ளோரில் வந்து இப்போ வந்து நம்ம ஒட்டுறோம். ஃப்ளோரை கொத்தவும் இல்லை, எதுவும் இல்லை. டைரெக்டாக வந்து இப்போ 4க்கு 2 டைல்ஸை VR tiles பேஸ்ட்டை போட்டு அப்படியே நம்ம ஒட்டுறோம். இப்போ டைல்ஸ் பேஸ்ட்டை வந்து இதில் போடுறாங்க, டைல்ஸில் போடுறாங்க. 4க்கு 2 டைல்ஸை. 4க்கு 2 டைல்ஸ் பேஸ்ட்டில் டைல்ஸ்லேயே மட்டும்தான் பேஸ்ட் போடுறாங்க, ஃப்ளோரில் போடல. வெறும் டைல்ஸ்லேயே மட்டும் பேஸ்ட் போட்டு அப்படியே கமுத்திட வேண்டியது தான். ஓரத்துலேயே மட்டும் கொஞ்சம் விட்ருக்குறோம், கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 2 இன்ச்சு விட்ருக்குறோம். அது நம்ம தட்டையில் வந்து அந்த பேஸ்ட்டு மற்ற எல்லா பக்கமுமே ஸ்ப்ரெட் ஆயிரு. எடுத்து போட்டு அப்படியே கமுத்த வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா அந்த லைன் கரெக்டாக வருது பாருங்கள், லைன் கரெக்டாக வந்துடுது. போட்டு இந்த மாதிரி உங்களுடைய பழைய சிமெண்ட் தளம் இருந்தாலும் VR tiles paste போட்டு நீங்கள் நீட்டாக ஒட்டிக்கலாம், செலவே இல்லை. டைல்ஸ் பேஸ்ட்டு செலவு, மற்றபடி டைல்ஸ் ஓட்டுற லேபர் காஸ்ட் அவ்வளோதான். தேவையில்லாத அன்னெசரி காஸ்ட்லாம் உங்களுக்கு வராது இந்த மெத்தடில். இதை யூஸ் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ்க்கு கூப்பிடுங்க. VR tiles and poly marble, Tiruppur, 9655443370. Thank you.